தாய்க்கு அறிவுரை கூறி சமூக வலைத்தளங்களில் பிரபலமான சிறுமி ஸ்மித்திகா அப்பனுக்கே பாடம் சொன்ன அந்த சுப்பையாவை பற்றி இப்போது பார்க்கலாம். திருப்பூரை சேர்ந்த எல்கேஜி மாணவியான சிறுமி ஸ்மித்திகா குறும்பு செய்த போது அவரது தாயார் அடித்ததை அடுத்து குழந்தைகள் குறும்பு செஞ்சா அடிக்க கூடாது, குணமா சொல்லுங்க என தனது தாயாருக்கே அக்குழந்தை அறிவுரை கூறியது சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவியது.
சேட்டை பண்றது தப்பா தப்பில்லையா? பேச்ச மாத்தாம பதில் சொல்லு.
தப்பு தான். அதுக்கு என்ன சொல்லணும்?
ம், அதுக்கு தான் அடிக்கிறது, புரிஞ்சுதா?
அடிச்ச தப்பு.
என்ன?
குணமா வாயில சொல்லணும். திட்டாம அடிக்காம வாயில சொல்லணும்.
அதுக்கு நீ சேட்டை பண்ணாம இருக்கணும்.
சேட்டை பண்ணாலும் வாயில குணமா சொல்லணும்.
இப்ப எதுக்கு நீ இப்படி அழுதுட்டு இருக்கிற ஸ்மித்திகா?
அடிச்சாலுங்க என்ன செய்வாங்க? அப்புறம் நீ சொல்லு.
என்னவே?
அடிச்சாலுங்க என்ன நீ சொல்ல.
சேட்டை பண்ணா அடிக்காம என்ன பண்ணுவாங்க நீ சொல்ல?
குணமா வாயில சொல்லணும்.
இந்நிலையில் தங்கள் குழந்தையின் சுட்டித்தனம் சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவியதன் மூலம் ஸ்மித்திகாவின் பேச்சு தொலைக்காட்சிகளிலும் ஒளிபரப்பானது தங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாக அவரது தாயார் பிரவீனா தெரிவித்துள்ளார். ஸ்மித்திகா சிறுவயது முதலே சுட்டித்தனமாக இருந்தாலும் படிப்பிலும் கவனமாக இருந்து கொள்வார் என தெரிவித்தார். சமூக வலைதளங்களில் வைரலான அந்த குறிப்பிட்ட வீடியோ எடுக்கும்போது அன்றைய தினம் பள்ளிக்கு கொடுத்தனுப்பிய தின்பண்டத்தை சாப்பிடாமல் வந்ததால் அவருடைய அப்பா கண்டித்ததாக பிரவீனா தெரிவித்தார். அப்போது எதிர்த்து பேசிய குழந்தை ஸ்மித்திகாவை மிரட்டிய போது எடுக்கப்பட்ட வீடியோதான் தற்போது வைரலாகி இருப்பதாகவும் தாய் பிரவீனா கூறினார்.
நான் கேட்டுட்டு இருந்தேன், இப்படி நீ அடிக்கிறியா ஸ்மித்திகா, நானும் அடிக்கிட்டான்னு கேட்டதுக்கு அவள் திருப்பி சொன்ன டைலாக் தான் திட்டாமல் அடிக்காமல் வாயில் குணமாக சொல்லணுங்கிறது. அப்புறம் ரொம்ப மெச்சூர்டுங்க சார், ரொம்ப எமோஷ்னல் டைப்பு. எங்களுக்கே ரொம்ப அட்வைஸ் கொடுப்பா. நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டா கூட அதில் இருக்கிற கரெக்டான பாயிண்ட் கொடுத்து சொல்லுவாளுங்க. யார் மேலே தப்பு யார் மேலே கரெக்டுன்னு சொல்லுவாள். ஃபோன்லேயே ஆகட்டும், படிக்கிறதுலேயே ஆகட்டும், விளையாட்டுலேயே ஆகட்டும், எல்லாத்துலேயுமே ரொம்ப டேலண்ட்டு.
ஒரு சில டைம் பாப்பா எமோஷன் ஆயிடுவாங்க. ஆகிற டைமில் தான் இந்த மாதிரி ஏதாவது அவங்களுக்குள்ளே இருக்கிறத எங்களுக்கே அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு பாப்பா கொஞ்சம் டேலண்டாக தான் இருக்காங்க.
குழந்தை ஸ்மித்திகா அதே மாறாத சுட்டித்தனத்துடனும் மழலை மொழியுடனும் அளித்த பேட்டியில் காணொலியை கண்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்ததுடன் மீண்டும் ஒருமுறை அந்த வசனத்தை பேசி காட்டினார்.
குழந்தைகள் சேட்டை பண்ணா குணமா வாயில அடிக்காம திட்டாம வாயில குணமா சொல்லணும்.
ஸ்மித்திகா போன்ற குழந்தைகளின் சுட்டித்தனங்கள் குடும்பங்களிலும் சமூகத்திலும் மகிழ்ச்சியான மாற்றத்தை கொண்டு வரட்டும். Kathirvel, news seven Tamil, Tiruppur.
நான் வாழ நல்ல கல்வி தந்திடுவாய்.